வத்தலக்குண்டு அறிவுத்திருக்கோவில் அறங்காவலரும் முதுநிலை பேராசிரியருமான தங்கவேல் ஐயா அவர்கள் இறைநிலை அடைந்துள்ளார் என்ற வருத்தமான செய்தியால் அறிவுத்திருக்கோவில் அன்பர்கள் உறவினர்கள் மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர். வத்தலக்குண்டு பகுதி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் அறிவுத்திருக்கோவில் உருவாக காரணமாக இருந்தவர் தங்கவேல் ஐயா அவர்கள். அவரது முயற்சியாலும் எண்ணற்ற அன்பர்கள் பேராசிரியராக உருவெடுத்துள்ளார்கள். இப்பகுதியைச் சேர்ந்த எண்ணற்ற இளைஞர்கள், மாணவர்கள் தீங்குதரும் பழக்க வழக்கங்களில் இருந்து விடுபட்டு தியானம் ஒழுக்கத்தில் மேம்பாடு அடையச் செய்தவர் தங்கவேல் ஐயா அவர்கள். உலகையே அச்சுறுத்திய கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தன்னலம் பாராமல் உழைத்த காவல்துறையினர், மருத்துவத்துறையினர், பத்திரிகை துறையினர், அரசு அதிகாரிகளுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, தன்னார்வலர்களுக்கு சிறப்பு தியான பயிற்சி மூலம் யோகாசானம் பயிற்றுவித்து மன உறுதி ஏற்பட மேம்படுத்தி சேவையாற்றிய செம்மல் வத்தலக்குண்டு அறிவுத்திருக்கோவில் உருவாக காரணகர்த்தாவும் அறிவுத்திருக்கோவில் அறங்காவலரும் முதுநிலை பேராசிரியருமான தங்கவேல் ஐயா அவர்கள் இறைநிலை அடைந்துள்ளார். கடந்த சில நாட்களாக உடல்நிலை குறைவு காரணமாக மதுரை வடமலையான் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் ஐயா அவர்கள் ஜூன் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு இறைநிலையடைந்தார். தங்கவேல் ஐயாவின் ஆன்மா மென்பொருளுடன் கலந்துவிட்டது. ஐயாவின் இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஐயாவின் தன்னலமற்ற தொண்டு நம்மை வழி நடத்தும் என அறிவுத்திருக்கோவில் அன்பர்கள் தங்களது இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஐயா தங்கவேல் அவர்களின் வழியில் என்றும் அவர் விட்டுச் சென்ற பணிகளை தொடருவோம் என உறுதியெடுத்து உங்கள் சாணக்கியன் செய்தி நிறுவனத்தினர் தனது ஆழ்ந்த இரங்கலை கண்ணீருடன் சமர்ப்பிக்கின்றது.